வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிரசம் செய்யறதுக்காக வந்துட்டு நம்ம வெல்லம் தட்டி போட்டுங்க. இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறோம். இது நல்லா ஃபுல்லாக வெல்லம் ஃபுல்லாக கரையிட்டோம். இப்போ பாருங்கள், வெல்லம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கல, ஏன்னா வந்து இதில் வந்து வெல்லத்தில் மண் இருக்கும். இப்போ வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். அப்போ நம்ம மறுபடியும் வெள்ளைப்பாகு வந்துட்டு மறுபடியும் வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் எடுத்துருக்க வெல்லம் பார்த்தீங்கன்னா பழைய வெல்லம் எடுத்துருக்குறேங்க. பழைய வெல்லம் வந்து நான் போட்டோம்னா இனிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதேமாதிரி வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வெல்லம் கிடைக்குதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் 1 கிலோ பச்சரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம் போட்டு 1/4 டம்ளர் வந்துட்டு தண்ணி ஊற்றி பாகு பதம் காய்ச்சிட்ருக்குறேங்க. பாகு பதம் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி ஆச்சுன்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு ரெடியான பிறகு வந்துட்டு ஒரு பிளேட்டில் தண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு இப்படி வந்து நம்ம எடுக்க முடியணும். எடுக்க முடிஞ்சதுன்னா இப்போ வந்து பாகு பதம் நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி மாவு ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 1 கிலோ அரிசி வந்து நல்லா வந்துட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து துணியில் போட்டு காய வச்சுங்க. மிஷினை கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பாவு ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து பாவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி வந்துட்டு பாவு சூடாக இருக்கும்போது வந்துட்டு நீங்கள் வந்து கை விட்டு கலரக்கூடாதுங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கட்டையோவில் வந்து கரண்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கணும். ஒரே முட்டை வந்து எல்லா பாவும் ஊற்றிட வேண்டாம். அப்புறம் வந்து பாவு அதிகமாக போச்சுன்னா அப்புறம் மறுபடியும் வந்துட்டு நமக்கு அதிரசம் கரெக்டாக வராது. அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாவு விட்டு நல்லா இப்படி வந்து கலந்து வச்சுக்கணுங்க. இப்படி லூஸாக இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வைக்கும் போது நல்லா இறுகி போயிடும். அப்போ வந்து தட்டுறதுக்கு வந்து நல்லா வந்து சௌரியமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து நல்லா மூடி வச்சிடலாங்க. இது எவ்வளோ நல்லா புளிக்குதோ அந்த அளவுக்கு வந்து அதிரசம் சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி வந்துட்டு ஒரு பவுலில் வந்து நல்லா மாற்றிக்குங்க. மாற்றி ஊற்றி வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா மாவு காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க.
இந்த நெய் விட்டு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து காயாமல் இருக்கும். மேல் மாவு இது வந்து இப்போ கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நல்லா மூடி வச்சிடலாம். பாருங்கள், நமக்கு வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. ஊறின பிறகு மாவு இப்படி தான் இருக்கும். அப்போ நம்ம வந்துட்டு நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கணும். இப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கிறோம். எண்ணெய் காயிட்டுங்க. அதுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ நல்லா புளிக்குதோ அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் athirasam. இந்த மாதிரி வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுங்க. இப்போ நம்ம தட்டி எண்ணெயில் போடணும். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பாலித்தீன் கவரு இல்லை வந்து வாழை இலை எடுத்து நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டையை வந்து எடுத்து எண்ணெய் தட்டி தட்டி நல்லா ஃபுல்லாக தட்டிக்கணும். இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு இப்போ நம்ம எண்ணெயில் வந்து போட்டுக்கலாங்க. ஹீட்டான பிறகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை அப்படியே திருப்பி விட்டுருலாங்க. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. இப்போ நம்ம இது எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் வந்துட்டு எண்ணெய் தொட்டு அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்லா தட்டிக்கலாங்க. நல்லா சாப்பிட்டு நல்லாயிருக்கும் athirasam. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அது வேகறக்குள்ளேயே 1 2 தட்டி வச்சுக்கலாம். அப்போ டக்கு டக்கு நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ நம்ம அதை அப்படியே திருப்பி விட்டுடலாங்க.
இப்போ நமக்கு athirasam ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. இது எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயில் வந்து புழிஞ்சு விட்டுருங்க. இப்போ நம்ம எல்லாம் அதில் சுட்டு எடுத்தாச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து athirasam செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க.